ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீக தகவலை பற்றி தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மேசராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது குறித்து தான். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மேசராசி நேயர்களுக்கு ஜனவரி இருபத்தைந்தாம் தேதிக்கு பிறகு என்ன நடக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களானது நிகழ இருக்கின்றன, அந்த ஒரு மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படிங்கிறது குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். மேசராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த கிரக நிலைகளினுடைய அடிப்படையை வைத்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நன்மைகள் தரக்கூடிய அமைப்பாக தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரகங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். மேசராசிக்காரர்களுக்கு செல்வ வரவை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கக்கூடிய வகையில் அந்த கிரக நிலைகளானது அமைஞ்சிருக்குதுங்க. ராசிக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் இருக்கிறாரு. அதனால் பெரிய வெற்றிகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்க போகுது அப்படின்னே வந்து சொல்லலாம். நல்ல ஒரு பொருளாதார உயர்வுகளும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அம்மாவுடைய வழிகாட்டுதல் அன்புகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உங்களுக்கு கிடைக்குங்க. இளைஞர்கள், சிறுவர்கள் அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுடைய வழிகாட்டுதலானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அம்மாவுடைய பேச்சை தட்டாமல் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஒரு வழிகாட்டுதலாக உங்களுடைய அம்மா வந்து உங்களுக்கு கூடவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுடைய பேச்சை வந்து கேட்டு நடந்து கொள்வது ரொம்ப நல்லது. இந்த ஒரு நேரங்களில் உங்களுடைய பேச்சானது வந்து பார்த்திங்கன்னா நன்றாகவே இருக்கும். முகத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வசீகரமான ஒரு அருமையாக வந்து இருக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். வசீகரமான ஒரு தோற்றங்கள் காணப்படும் உங்களுடைய முகத்தில். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து இந்த ஒரு காலகட்டங்கள் துவங்குவதனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் பகுதியில் திருமணமானது உறுதியாகலாம். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளும் நடக்குங்க. பெண்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளானது கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்களும் ஏற்படும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகமானது ஒன்பதாம் இடத்தில் உட்கார்வதனால மிகுந்த விசேஷமாகும். அதனை பதினோராம் இடத்து கிரகமான சனி பார்ப்பதனால உங்களுக்கு செல்வ வளங்கள் இப்பொழுது பெருகும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் செல்வ வளங்கள் பெருகக்கூடிய ஒரு காலகட்டங்களாக அமையப் போகிறது. அதே போல மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு தகவல் தொடர்பை உங்களுக்கு கொடுக்க போகின்றார் அப்படின்னே வந்து சொல்லலாம். பயணங்கள் எல்லாமே சிறப்பாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையிலுமே வந்து பார்த்திங்கன்னா அமையுங்க. சுப காரியங்களுக்காக பயணங்களை மேற்கொள்வீர். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மேசராசியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வெளிநாடுக்கு செல்லலாமா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த உள்ளூரில் இருக்கிறதுனால எங்களுக்கு பெருசாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வருமானமே இல்லை, ரொம்ப அடிமட்டத்திலேயே நாங்கள் இருக்கோம், வெளியில் போனால் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்குமா, அந்த ஒரு வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு யோகத்தை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு கேட்டுட்டு தான் இருந்திருக்கீங்க. அந்த இதில் பார்க்கும் பொழுது இந்த ஒரு கிரக அமைப்பு உங்களுக்கு பார்த்திங்கன்னா வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஒரு தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெளிநாடு செல்லலாம். எந்த பயணம் வந்தாலுமே ஏற்றுக்கொள்வது ரொம்ப சிறந்தது. அதேபோல் சொத்து சுகங்களானது வந்து பார்த்திங்கன்னா பெருகும். வீடு கடை கட்டி வந்து பார்த்திங்கன்னா வாடகைக்கு விடலாம். அந்த ஒரு யோகங்கள் உங்களுக்கு ஏற்படும். அம்மாவினுடைய உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகளானது இப்பொழுது தீருங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னே வந்து சொல்லலாம். நிறைய வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அம்மாவுடைய உடல்நிலையில் நீங்கள் ரொம்ப மன தடவில் வந்து பார்த்திங்கன்னா பாதிச்சிருப்பீங்க. அந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உங்களுக்கு நிவர்த்தியாக போகிறது. அதேபோல் வீட்டை அழகுபடுத்துவீர். தேக ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா தீரும். புதன் ஒன்பதாம் இடத்தில் அமர்வதனால வியாபார ஒப்பந்தங்களை நீங்கள் செய்யலாம். அதாங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு பயணங்கள் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அற்புதமாக கூடி வரக்கூடிய நேரங்கள் இது. அதேபோல் தொண்டை சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. எழுத்தாளர்கள் பேச்சாளர்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரங்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விசேஷமான ஒரு அமைப்பாக வந்து பார்த்திங்கன்னா காணப்பட போகின்றார். சூரியன் ஒன்பதாம் இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமர்ந்து குரு பார்ப்பதனால குழந்தை பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். காதலில் இருப்பவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே ஊழல் அதிகரிக்கும். மருத்துவர்களுக்கு நல்ல ஒரு பெயர்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேசராசி நேயர்களுக்கு இருந்த வியாதிகள் அனைத்துமே இப்பொழுது நீங்கும். ஜோதிடர்களுக்கு நல்ல ஒரு பெயர் புகழானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கக்கூடிய யோகங்களானது ஏற்படும். வணிகவியல் படித்த மாணவர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகிறது. சுக்கிரனும் குரு பார்வையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைப்பதனால திருமணங்களும் கூடி வரும். திருமண பேச்சுவார்த்தைகள் விறுவிறுப்பாகவே வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. அஷ்டமாதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு ஒன்பதாவது ஸ்தானத்தில் இருப்பதனால திடீர் வருமானங்கள் அதிர்ஷ்டமானது வரக்கூடும். ஆரோக்கிய தடைகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்காது. அதேபோல் வியாபார தடைகளானது நீங்கும். வெளி மாநிலம் வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புகளானது கிடைக்குங்க. தந்தை வழி உறவுகளில் ஏற்றங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது பெறலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒன்பதாம் இடத்தில் நான்கு கிரகங்களானது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வலிமை உள்ளதாக இருப்பதனால அனைத்து துறைகளிலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புகழானது கிடைக்க வாய்ப்புகள் உண்டு, பிரபலங்களும் கிடைக்கும். அதேபோல் இதனை தொடர்ந்து நீங்கள் வந்து செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா செல்ல போகிறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது நிறைய முன்னேற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா இதற்கப்புறம் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடைஞ்சிருவீங்க. அதே சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் சிறு பிரச்சனைகளானது ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதங்களும் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தும்படியான ஒரு சூழ்நிலைகளானது உண்டாகும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதவர்கள் போல் வந்து இருப்பார்கள். எனவே எல்லோரையுமே கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து செல்வதனால நன்மைகளானது உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கான வேலைகளை நீங்கள் தொடங்குவீர்கள். புதிதாக மனை வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டாகுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே இப்பொழுது சாதகமான அமைப்பில் காணப்படுது. வீண் மனக்கவலைகளானது உங்களுக்கு உண்டாகும். அடுத்ததாக மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்ட அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீண்ட நாள் கனவுகளானது நினைவாக போகிறது. தடைப்பட்ட வேலைகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நடந்தேறும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்களானது விலகுங்க. வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு தகுதியான வேலைகளானது கிடைக்கும். அதேபோல் வெளிநாட்டு முயற்சிகளானது கை கொடுக்குங்க. அந்நியரால ஆதாயங்களும் உங்களுக்கு இப்பொழுது ஏற்படும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியானது வெற்றியாகுங்க. அதேபோல் வியாபாரிகள், கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்களும் இப்பொழுது கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய பாக்கிய அதிபதி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டங்கள் முழுவதுமே சகாயஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா வக்ரமாக சஞ்சரித்தாலுமே வக்ரகுரு முன் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்குரிய பலனை உங்களுக்கு கொடுப்பார் என்பதனால் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிம்மதிகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். எதிர்பார்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடும். எதிர்ப்பு, நோய் நொடி, வழக்கு போன்ற சங்கடங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விலக ஆரம்பிக்கும். திடீர் வேலை வாய்ப்புகளானது தேடி வரும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடங்கி கிடந்த தொழிலானது மீண்டும் முன்னேற்றங்களானது அடையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பானது கிடைக்குங்க. உங்களுடைய சேமிப்புகளானது உயரக்கூடும். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனங்களானது தேவைப்படுகிறது. விவசாயிகள் இந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா விளைச்சலில் அக்கறையை செலுத்த வேண்டும். அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களானது முன்னேற்றமான ஒரு காலகட்டங்களாக இருக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலங்கள் முழுவதுமே பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதனால செய்து வரக்கூடிய தொழிலில் கூடுதல் அக்கறையானது தேவைப்படுகிறது. அதே போல் சுக்கிரன் உங்களுடைய ஆசைகளை தூண்டி செலவுகளை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கலாம் என்பதனால் பண விவகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக வந்து எச்சரிக்கையாக வந்து நீங்கள் இருப்பது நல்லது. உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால சூரியனை கண்ட பனி போல சங்கடங்களானது விலகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடியும் நீங்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்களும் பதவி உயர்வுகளும் கிடைக்குங்க.
வேலைகளுக்காக முயற்சி செய்பவர்களுக்கு இப்பொழுது நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல ஒரு தகவலானது வந்து சேரும். புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்பவர்களுக்கு அரசினுடைய அனுமதியானது இப்பொழுது கிடைக்குங்க. கடனாக கேட்டிருந்த பணமானது கைக்கு வந்து சேரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேசராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நினைத்தது நடந்தேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பொன்னும் பொருளும் சேரும். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வியாபாரங்கள் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடியானது விலகுங்க. வேலையில் செல்வாக்கானது உயரும். அதேபோல் நடக்குமா நடக்காதா என கேள்விக்குறியாக இருந்த வேலைகள் எல்லாமே இப்பொழுது நடந்தேறுங்க. அரசியல்வாதிகளுக்கு தலைமையினுடைய ஆதரவானது கிடைக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய சனியும் ராகுவும் செல்வாக்கை வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்துவர். ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய கையில் பணப்புழக்கங்களானது இருக்க செய்யும். அதேபோல் புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு கனவானது நினைவாக போகிறது. தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டங்களானது தேடி வரும். எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாகும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.